ஆல்ரெடி ரெண்டு பேத்து கல்யாணம் ஆன கட்டناங்க மாத்திட்டாங்களா இப்போ என்ன இப்படி காமிக்கறாங்க ஆமா என்னனே தெரியல ரேஷ்மிகா ம் ஆட் ஓடுது மேட்ச் வைக்கலாம்ல சும்மா இருங்க மாமா நானே இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன் பார்க்கவே விட மாட்டறாங்க ஊருக்கு போனா சந்துரு தான் டிவி பார்த்துட்டு இருப்பான் என்ன டிவி பக்கமே போக விட மாட்டான் ம் ஏய் பெரிய மச்சான் எல்லாரும் மேட்ச் வைக்கணும் கேட்டிட்டு இருக்கா நீ என்ன அதிக பசி பேசிட்டு இருக்க கூட்டு நீ வேற அக்கா நான் பசி சொன்னலக்கா சொன்னல இருடா நான் உனக்கு போய் அமைச்சிட்டு வரேன் நீனா இன்னும் உக்காந்துருக்கிற ஏய் போய் அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணி போ இப்போ பார்த்தாலும் என்ன வேலை ஆமாடா போயிடுச்சுங்க ஆஹ் ஆஹ் வாங்கவோம்மா நீயும் சிஎஸ்கே பேனா ஆஹ் ஆமா நானும் சிஎஸ்கே பண் ஓகே லாஸ்ட் ரெண்டு மேட்ச்வரை தோத்துடுவோம் இல்ல இல்ல படிச்சிருவோம் நம்பிக்கை இருக்கு ஆஹ் ஆஹ் ட்ரீம் லவுன்ல போட்டு எல்லா காசும் போச்சு வாம்மா அப்படியா நீங்க யூஸ் பண்றது இல்லையா நல்ல நல்ல நல்லது எஸ் இப்ப சர்வர் 6 சர்வர் 6 பவி வாட்சிங் வச்சே உடனே தலைகணிக்கிலேயே வச்சிட்டீங்க என்னங்க புடிங்க थैंक यू ஆ நீங்க டான்ஸ் நல்லா ஆடுவீங்கன்னு அக்கா சொல்லிருக்கா வந்து ஆடுங்க ダンス лаડી румна чама വാങ്ങ മാമ വന്നാ ആടേ മാമ ഏ വട വട ഏ எங்க என்னாச்சு ஒரு மாதிரி சோகமா இருக்கீங்க இல்ல நம்ம வீடு கட்டுறதுக்காக லோன் வாங்கிருந்தோம்ல அதுக்கு டியூ டேட் வந்துருச்சு கையில வேற சுத்தமா காசு இல்ல சேவிங்ஸ்ல வச்சிருந்த அமௌண்ட் எல்லாம் லாக் டவுன்ல செலவாயிடுச்சு இப்போ என்ன பண்றதுனே தெரியல நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேக்கட்டுமா இல்ல வேணாம் வேணாம் பாத்துக்கலாம் எங்க போறங்க அவங்க இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க ஓ மாமா பேசுனதை கேட்டுட்டு இருந்தேன் என் சைட்ல இருந்து எதுனா ஹெல்ப் பண்ணட்டுமா இல்ல பரவாயில்ல சந்திரு பாத்துக்கிறேன் அக்காவோட பிஎஃப் அமௌண்ட் பிசினஸ் கொடுத்திருந்தால அத கொடுத்துரு ஆ கரெக்ட் ஆக்சுவலா அக்கா வந்து நான் பிசினஸ் பண்றப்ப அவ பிஎஃப் அமௌண்ட் கொடுத்தா அந்த காசை நான் எப்பவும் ரிட்டர்ன் எடுத்துட்டேன் அத நான் தரேன் இப்போதைக்கு அதை வச்சு மேனேஜ் பண்ணிங்க மாமா சரி ஆ அப்புறம் மாமா அக்கா வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறா அவ வேலைக்கு போட்டுமே உங்களுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும்ல இப்போ நீங்கள் ரெண்டு பேர் இருக்கீங்க நாளைக்கே குழந்த அப்படின்னு வரும்போது அக்கா இப்போ ஒர்க் பண்ணி கொஞ்சம் சேவ் பண்ணி வச்சா அப்பாவை ஃப்ரீயாக இருக்கலாம்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா அப்புறம் மாமா அக்கா வேலைக்கு போகிறத கௌரவ குறைச்சலாம் மாமா இன்றைக்கி நீங்கள் வேலைக்கு போகிறீங்க உங்கள் பக்கத்து டேபிளில் ஒரு பொண்ணு தான் வேலை பார்க்குறா அதே மாதிரி அக்கா படித்த படிப்புக்கு இன்னொரு இடத்துல நல்லா வேலை பார்க்க போகிறா அவ்வளோதானே நான் இதெல்லாம் பேசணும்னு தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா சரி வேற என்ன கிளம்பலாம் ஆ சந்திரு என்னம்மா ஒரு ரெண்டு மூணு நாள் தங்கிட்டு போலாம் அண்ணா நான் இருக்கல ப்ளீஸ் டேய் மாமாவே இருக்க சொல்றாரு இருடா சரி மாமா சரி வா இரு மாமா அது மட்டும் வேணாம்மா